Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிரேப் சில்க் சாரீஸ் தான் பார்க்க போறோம். கிரேப் சில்க்லயே buy one get one, buy three saree அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 545 இருக்கிற சாரீ ஜஸ்ட் 295 மட்டுமே. நிறைய கலெக்ஷன்ஸ் இதுல இருக்கு, கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 295க்கு தான் கொடுக்குறாங்க. இந்த கிரீன் கலர் சாரியோட பிளவுஸ் போர்ஷன் வந்து இந்த மாதிரி தான் வரும். கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ் வந்து எந்த மாதிரியான ஷாப்ல இருந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல நம்ம தொடர்ந்து அந்த மாதிரி போட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் சாரி. இதுவே வந்து பாக்குறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா சூப்பர்வா கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியோட பிளவுஸ் போர்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, இதுதான் பிளவுஸ் போர்ஷன். இதெல்லாமே ஜஸ்ட் 295 மட்டும்தான். இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksக்கு விசிட் பண்ணுங்க. இல்ல நீங்க வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்கன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ் புது புது வெரைட்டியோட உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். உங்களுக்கு ஸ்டாக்கை மிஸ் பண்ணிடாம எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலரா அப்டேட் கொடுத்துட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கிரே கலர் சாரி பிளவுஸ் பாருங்க, லைட் ப்ளூ கலர்ல செம்ம சூப்பரா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்திருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூவுமே ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. உங்களுக்கு எல்லா சாரியுமே உங்களுக்கு பிளவுஸோட காட்டியிருக்கேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலையும் கலெக்ஷன்ஸ் பாருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு சாரீஸ். பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா சைனிங்கா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksக்கு மறக்காம விசிட் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். உங்க ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கோங்க. இந்த சாரிக்கு பாருங்க, அந்த ரெட் கலர்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. இந்த கலரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா கிராண்டா இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாம் ரொம்ப ரொம்ப ரீசனபிளுங்க. ஜஸ்ட் 295க்கு எந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான கலெக்ஷன்ஸ்ன்னு பாருங்க.
இது பாருங்க, இதுவுமே அழகா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, இந்த சாரியுமே உங்களுக்கு இதுதான் பிளவுஸ். கிரே கலர் சாரிக்கு உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ மாதிரி இருக்குங்க, கிரே மாதிரியும் தெரியுது. இந்த பேட்டர்ன் வந்து அழகா இருக்குங்க, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீஸ் பாருங்க, ஜஸ்ட் 295 தான். பாருங்க, இந்த மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, நல்லா வந்து இது ஷைனிங்கா இருக்குங்க. சாரீஸ் எடுக்கவே முடியல கையில, ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. வலுவலுன்னு வழுக்கிட்டு போகுது சாரி, அந்த அளவுக்கு செம்ம ஷைனிங். இது ரொம்பவே கிராண்டாவும் இருக்கு பாக்குறதுக்கு. உங்களுக்கு வந்து காலேஜுக்கு போறீங்க இல்ல நீங்க ஸ்கூல்ல டீச்சரா இருக்கீங்க அப்படின்னா சாரி வேர் பண்ணி போகணும்னா இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா கட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்கு சாரீஸ் பாத்தீங்கன்னா, ரொம்பவே சாஃப்டா இருக்கு. பாருங்க, இது எல்லாமே 295 தான். அழகழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப் டு டேட் நம்ம வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 295 மட்டும்தான். மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர் வருமானு தெரியல. பொங்கலுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கி வச்சிருக்காங்க. ஸோ அதுல அப்டேட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 545 கொடுத்துட்டு இருந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு 295 தான். ஸோ சூப்பரா இருக்கு. வேர் பண்றதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுதான் அதோட பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, எல்லா சாரியுமே உங்களுக்கு பிளவுஸோட காட்டுறேன். நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். இந்த ப்ளூ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா சாரீஸ்ல உங்களுக்கு ரேட்டும் நான் காட்டிடுறேன். ஸோ ரேட் ஏதாவது மிஸ் ஆயிடக்கூடாது. வேற சாரீ இதுல சில டைம்ல வந்து கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சாரீ இன்னொன்னோட கலந்துரும். அந்த மாதிரி எந்த இதுவும் வரக்கூடாது. இந்த ப்ளூவோட சாரியோட பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ல தான் இருக்கும். ஸோ பார்த்துட்டு இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்ல டைரக்டா விசிட் பண்ணணும்னாலும் கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்க அப்படின்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டுக்கு நீங்க டைரக்டா போயிடுங்க. ரொம்ப அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ்.
295 தாங்க இதெல்லாமே. பாருங்க, நல்ல ஒரு கிரீனு பிளவுஸ் இந்த மாதிரி தாங்க வருது. இதுல எல்லா சாரிலுமே உங்களுக்கு ப்ராப்பரா பிளவுஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டிடுறேன், பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த பிரவுன் கலர் எல்லாம் அழகா இருக்குங்க. இதே பேட்டர்ன்ல கிரீன் கலர் பார்த்தோம் நம்ம. இந்த பிரவுன் பேட்டர்னும் ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது பாருங்க, இந்த பிரவுன் கலர் தான் பிளவுஸ். கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஓவராலா நான் காட்டிட்டேன். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இருந்து நம்ம அந்த மாதிரியான வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணலாம். எந்தெந்த மாதிரியான வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இதோட பிளவுஸும் பாருங்க, உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. எல்லாத்துலயுமே ரேட்டும் உங்களுக்கு தெளிவாவே நான் காட்டுறேன். பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம போட்டே தான் இருப்போம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட் வீடியோலையும் தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் எந்த ஷாப்ல இருந்து ரிவ்யூ வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இருந்து நம்ம அந்த மாதிரி ரிவ்யூ போட்டுருவோம். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.